எந்தவித தொழில்நுட்பமும் இல்லாத காலத்தில் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான கோவில்களுள் ஒன்றான மிகவும் சிறப்பு பெற்ற தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இக்கோவில் தஞ்சாவூரிலுள்ள சோழ நாட்டு காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. இக்கோவிலானது சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றைக் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான கோவிலாக விளங்குகிறது. தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு சிறப்புமிக்க எடுத்துக்காட்டாக இக்கோவில் காட்சியளிக்கிறது. இக்கோவில் விமானம் சுமார் இருநூற்று பதினாறு அடி உயரத்தில் அனைவரையும் பிரமிக்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் மிகவும் அழகாக காட்சியளிக்கின்றன. இக்கோவிலின் மூலவரான சிவலிங்கத்தின் உயரமானது பன்னிரண்டு அடி ஆகும். இது தமிழ் உயிர் எழுத்துக்களின் எண்ணிக்கையை சுட்டிக்காட்டுகிறது. இக்கோவிலில் உள்ள சிவலிங்கத்தின் பீடத்தின் உயரமானது பதினெட்டு அடி ஆகும். இது தமிழ் மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கையை சுட்டிக்காட்டுகிறது. இந்த கோவில் கோபுரத்தின் உயரமானது இருநூற்று பதினாறு அடி ஆகும். இது தமிழின் உயிர் மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கையை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் இருநூற்று நாற்பத்தி ஏழு அடி இடைவெளி உள்ளது. இது தமிழ் மொழியின் மொத்த எழுத்துக்களை சுட்டிக்காட்டுகிறது. இவை அனைத்தும் தமிழின் முக்கியத்துவத்தையும் தமிழர்களின் பெருமையையும் காட்டுவதோடு வியக்கவும் வைக்கிறது. தஞ்சை பெரிய கோவிலின் கோபுர நிழலானது தரையில் விழாமல் இருப்பது இன்று வரை அனைவராலும் அறிய முடியாத ஒரு அதிசயமாக உள்ளது. இக்கோவில் விமானத்தின் கோபுரமானது சுமார் எண்பது டன் எடை கொண்டதாக கருதப்படுகிறது. நவீன தொழில்நுட்பம் வளராத காலகட்டத்தில் இத்தகைய எடையுள்ள கல்லை எப்படி கோபுரத்தின் உச்சியில் வைத்தார்கள் என்பதே வியக்க வைக்கும் ஆச்சரியமாக உள்ளது. இது போன்ற பல ரகசியங்களும் மர்மங்களும் இக்கோவிலில் அமைந்துள்ளன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோவிலை முதலாம் ராஜராஜ சோழன் என்று அழைக்கப்பட்ட சோழ அரசன் இக்கோவிலை கட்டுவித்தார்.
இது போல் நிறைய தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுமா? நம்ம Thagaval Thavalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.